எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் சமீபத்தில் சென்னை போயிருந்தேன். உங்களுக்கு எல்லாமே வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டு ரமணியும் போயிருந்தோம். அங்கே வந்து சந்திரலேகா அம்மாவை சந்தித்தது, அண்ணன் வீட்டுக்கு போனது, அண்ணன் ஷாப்புக்கு போனது, எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். நான் ரமணி அவங்க சன் வீட்டுக்கு போனதையுமே கொடுத்தேன். அங்கே நாங்கள் வந்து yogambal sundar மாமி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட 60வது பிறந்த நாளுக்கு தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேஷனுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதனால் போயிருந்தோம். அங்கே போய் யூடியூபர்ஸ் எல்லாரையும் சந்தித்தது ரொம்ப மகிழ்வான தருணமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் yogambal sundar மாமிக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். எங்களையும் இன்வைட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவங்க எல்லாரையும் சந்திக்க முடிஞ்சிச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனில் ரொம்பவே சந்தோஷமாக எல்லாரும் பேசினோம். ரொம்ப நேரம் பொழுது போனதே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் மாமியோட 60வது பிறந்த நாளும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. மாமி வந்து கேக் வெட்டினாங்க. அவங்க பையன், பொண்ணு, மருமகள், மருமகன், பேர குழந்தைங்களோட கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினதை நாங்களும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்தோம். மாமியோட அப்பா அம்மாவை சந்திக்கிற சந்தர்ப்பமும் கிடைச்சிச்சு. அவங்களும் வந்து மாமியை ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதே சமயத்தில் நானுமே வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டது மனசு நிறைவாக இருந்துச்சுங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு, மாமியோட அம்மா வந்து ஒரு பாட்டு பாடினாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை உங்களுக்குமே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இப்போ மாமியோட அனுமதியோட தான் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மாமிக்கிட்ட கேட்டேன், அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க மாமி, நான் போடவான்னு கேட்டேன். ஐயோ தாராளமாக போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த பாட்டையுமே நான் வந்து நேருக்கு நேர் நின்று என்னால் எடுக்க முடியல. நான் வந்து இந்த பக்கம் நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். அங்கேருந்தே நான் இருந்த இடத்துல இருந்தே நான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்களுமே அந்த பாட்டை ரசித்து பாருங்கள். அதையுமே இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அப்புறம் வந்து யூடியூபர்ஸ் யார் யாரையெல்லாம் சந்தித்தேன் அப்படிங்கிறது நான் வந்து ஃபோட்டோ கிளிப்பிங்ஸாக தான் எடுத்திருக்கேன், எதுவுமே வீடியோவாக எடுக்கலை. அந்த ஃபோட்டோ கிளிப்பிங்ஸை வச்சு உங்களுக்கே தெரியும் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரையும் சந்தித்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. விக்னேஷ் கிச்சன், விக்னேஷ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விக்னேஷும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. விக்னேஷ் அவங்க அம்மா பேர் வந்து சித்ராங்க. அவங்க வந்து ஒரு நல்ல பாடகி அப்படின்னு தான் சொல்லணும். விக்னேஷோட போஸ்ட்ல எல்லாமே போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக்லாம் நிறைய போட்டிருக்காங்க, அவங்க சேனல்லையுமே போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து விக்னேஷ் அவங்க அம்மாவை பார்த்தோன்னே எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான், அண்ணன், ஹேமா கிச்சன், ஹேமா, ரமணி எல்லாருமே சொன்னோம். அவங்களும் வந்து நம்மளோட விருப்பத்திற்கேற்ப ஒரு பாட்டு பாடினாங்க. அடுத்ததாக இன்னொரு பாடலும் பாட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து விக்னேஷும் சேர்ந்து ஹம் பண்ணது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி அதையும் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்தோம். அதனால் மாமி வீட்டுக்கு போய் நாங்கள் எல்லாரும் சந்தித்த அந்த தருணங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, மாமி வந்து எல்லாரும் கிளம்பும் போது எல்லாருக்கும் ஒரு ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. அதில் வந்து ரிட்டன் கிஃப்டோட பலகார பட்சணங்கள் எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க.
மாமிக்கு அவங்க சன் வந்து 2 கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காரணத்தையுமே சொன்னாங்க. மாமி வந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு இப்போ எல்லாருக்கும் வந்து ஊட்ட ஆரம்பிக்கிறாங்க. மாமியோட பையனும் வந்து மாமிக்கு ஆசையாக கேக் ஊட்டுறாங்க. மாமியும் பையனுக்கு, மருமகளுக்கு, பேர குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கேக் ஊட்டி விட்டாங்க. இப்போ வந்து அவங்க பொண்ணுங்க ஊட்டுறது. இவங்க தான் வந்து மாமியோட பொண்ணு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்திருக்கேங்க. நீங்களும் சந்தோஷமாக பாருங்கள். இப்போ மாமியோட அம்மா மாமியை வாழ்த்தி பாடுறதை நம்ம கேட்கலாங்க.
மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் ஓடாத கோடு ஒரு துன்பமில்லாத வாழ்வும் அலையாழி அரை துயிலும் மாயனது கங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. எல்லா வளமோட நல்லா இருக்கணும்.
1-2 கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் வீடியோ எடுத்தேன் நான். இப்போ வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து மாமியோட குரூப் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். இந்த ஃபோட்டோவில் சுதா செல்வகுமார் ரெட் கலர் சுடிதார் போட்டிருக்காங்க. அப்புறம் அன்னம் செந்தில் உங்களுக்கு தெரியும், ரமணி இருக்காங்க, மீனா சமையல் மீனா, மாமி, நாங்கள் எல்லாருமா எடுத்துக்கிட்டோம். ரேவதி சண்முகம் அக்காவை உங்களுக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது. அக்காவையும் பார்த்து அந்த நேரத்தில் பேசினேன். அக்கா வந்து என் பொண்ணை பற்றி ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கிட்ட பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் சித்ரா முரளியும் வந்திருந்தாங்க. சித்ரா முரளி, நான், அக்கா, சுதா செல்வகுமார் எல்லாருமா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்கள, இந்த லாஸ்ட்டில் இருக்கவங்கள மட்டும் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். அவங்க வந்து மாமியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மைல்டு கலர் சாரீ கட்டியிருக்காங்க பாருங்கள், அவங்க தான். அப்புறம் இந்த லாஸ்ட்டில் வந்து மீனாவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க வந்து புஷ்பலதா சமையல் புஷ்பலதாங்க. அப்புறம் எல்லாருமா பேசி சந்தோஷமாக இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் பார்க்கும்போதே தெரியும். அப்புறம் சங்கீதா லைஃப் ஸ்டைல் சங்கீதா வந்திருந்தாங்க. அப்புறம் ஹாப்பி ஹோம் மேக்கர் ஜெயா வந்திருந்தாங்க. அப்புறம் குக் வித் சங்கீதா பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க எப்போவுமே என்னை வந்து சரசுமான்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு பேர் வச்சதே மீனா சமையல் மீனா தாங்க சரசுமான்னு பேர் வச்சாங்க. நானும் சங்கீதாவை சங்கீதா பொண்ணே சங்கீதா பொண்ணேன்னு தான் கூப்பிடுவேன். அவங்க பக்கத்தில் இருக்கவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டுங்க, மாஸ்டர் செஃப்பில் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அப்புறம் ஹோம் குக்கிங் ஹேமாவும் வந்திருந்தாங்க. ஹேமாவுமே வந்து அக்கான்னு சொல்லிவிட்டு என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்கள நான் இப்போ தாங்க செகண்ட் டைம் மீட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம ஹேமாங்க, ஹேமாஸ் கிச்சன் ஹேமா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஹேமா என்கிட்ட வந்து ஒரு சண்டையே போட்டாங்க. அக்கா ஏங்கக்கா எங்கள் வீட்டுக்கு மட்டும் நீங்கள் வரலை அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிவிட்டு ரொம்ப நேரம் நானும் ஹேமாவும் பேசிகிட்டு இருந்தோம். ஹேமா வீட்டுக்காரர் மோகன் கூடயுமே கொஞ்சம் நேரம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோங்க.
அங்கங்கே எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்ததையும், அங்கங்கே எல்லாருமே வந்து இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதையும் பார்க்க முடிஞ்சுங்க. இந்த ஃபோட்டோவில் அண்ணன் பக்கத்தில் நிற்கிற பிங்க் கலர் சாரீ வந்து சங்கீதா லைஃப் ஸ்டைல் சங்கீதாங்க. சங்கீதாவே நான் இந்த தடவை வந்து செகண்ட் டைம் மீட் பண்ணுறேன். இவங்க வந்து விக்னேஷ் கிச்சன் விக்னேஷோட அம்மா. இப்போ நான், விக்னேஷ், விக்னேஷோட அம்மா 3 பேருமா இந்த மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். ஃபங்க்ஷன் ஹால்லையுமே எல்லோரும் அங்கங்கே உட்காந்து பேசினோம். டைனிங் ஹால்லையுமே போய் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோங்க. ரமணியும் இந்த மாதிரி விக்னேஷோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க, சுற்றலாம் சுவைக்கலாம் ராகேஷ் அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க முடியாது. இவங்களும் இப்போ தனியாக சேனல் வச்சுருக்காங்க. ராகேஷை நான் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ராகேஷோட அம்மாவும் வந்திருந்தாங்க. சித்ரா முரளி, நான், அவங்க அம்மா எல்லாருமா நின்று இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ராகேஷ் கூடயும் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோங்க. சித்ரா முரளி, சித்ரா முரளியோட ஹஸ்பண்ட் வந்து முரளி சார், எல்லாருமே வந்து ரொம்ப நேரம் இந்த ஃபங்க்ஷனில் வந்து இருந்தாங்க. அப்புறம் டின்னர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதை நான் பேசும்போது ஆல்ரெடி முன்னாடியே சொல்லாமல் விட்டுட்டேன். எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டோம். சென்னை போயிட்டு அன்பான நட்புகள் எல்லாரையுமே சந்தித்ததே வந்து மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணுங்க. இப்போ வாங்க விக்னேஷ் அம்மா பாடின பாட்டையுமே நம்ம கேட்டலாம். டைனிங் ஹாலில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தப்போ தான் நாங்கள் வந்து சித்ராவை பாட சொல்லி வற்புறுத்தினோம். அவங்களும் நம்ம ஆசைக்கு பாடினாங்க.
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தேன் மூச்சு நானா நானா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
மன்னவன் பேரை
பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்னவன் பூ பேரை கொண்டு நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன்.
நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் இனியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள், மாமை சூடி
இல்லையே பாஷைகள் மாலை மஞ்சம் தேடி
மஞ்சம் தேடி
காதல் தேவன்
மாதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கூவுதம்மா.
சூப்பர். நாங்கள் எல்லாருமே இந்த பாட்டை ரசித்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியுமே கொஞ்ச நேரம் நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் தாங்க கிளம்பினோம். Thank you Chitra. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல மறந்துட்டேங்க. எனக்கும் என்னோடய ஃப்ரெண்டு அண்ணத்துக்கும் நான் வந்து கரூர்லேருந்தே பூ கோர்த்து எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. பாருங்கள், நல்லாயிருக்கா? ஆனால் வந்து வாடவே இல்லை, அப்படியே இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. என்னங்க, மாமியோட 60வது பிறந்தநாள் விழா நாங்கள் எல்லாருமே சங்கமித்த ஒரு யூடியூபர்ஸ் குடும்ப விழா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மகிழ்வான தருணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. அப்புறம் மாமியோட ரிட்டர்ன் கிஃப்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் வந்து மாமி ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. போகிற பக்கம்லாம் வந்து முழு முதற் கடவுள் பிள்ளையார் தான் நமக்கு வந்திருந்தாருங்க வீட்டுக்கு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஒரு மங்களகரமான பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருங்க. பாருங்கள், மாமியோட ஃபேமிலி நேம் வந்து எம்போஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அப்புறம் இன்னொரு கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட்டை வந்து நான் அன்னம்ஸ் ரெசிபிஸ் அன்னம் வீட்லேயே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிட்டோம். இருந்தாலும் எனக்கு கொடுத்ததை நான் இன்றைக்கி தான் பிரிக்கிறேன். அதனால் இதையும் உங்களுக்கு காட்டணும் இல்லைங்களா? சந்திரலேகா அம்மா அன்போடு கொடுத்த ஒரு பிள்ளையார் தாங்க இதுவுமே. இதையும் பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சந்திரலேகா அம்மாவும் பிள்ளையார் தான் கொடுத்தாங்க. இந்த பிள்ளையாரும் இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருங்க. நேர்லேயும் எல்லாருமே வாழ்த்தினோம். இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாகவும் மறுபடியும் மாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நிறை செல்வம் நீண்ட ஆயுளுடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போம்.
இந்த மாதிரி தாங்க மாமியோட பிறந்தநாள் விழாவுக்கு போயிட்டு அங்கே ஃபங்க்ஷனில் எல்லாரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு எல்லாருமே வந்து போகலாம் போகலான்னு கிளம்புவோம். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவோம். இப்படியே வந்து அங்கே டைம் போனதே தெரியலிங்க. இந்த மாதிரி தான் எல்லாரும் சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக அந்த ஃபங்க்ஷனை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மாமிக்கு சொல்லுங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.